ஹாய் ஆல், ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பீனட் Chutney வந்து ரொம்பவே வந்து சிம்பிள் ப்ளஸ் வந்து நல்ல டேஸ்ட்டான Chutney வந்து எப்படி பண்ணுறது நான் வந்து சொல்கிறேன். ஸோ அது வந்து நான் இத்தனை வருஷமாக நானும் பண்ணிகிட்ருக்கேன். இத்தனை வருஷம் என்ன 3 வருஷம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து இந்த சட்னிக்கு வந்து நமக்கு தேங்காவே தேவையில்லை. ஸோ தேங்காய் தேவையில்லாதனால நம்ம டக்குன்னு Chutney செஞ்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 10 அப்படின்னா 15 ஒரு பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரு குட்டி சைஸில் வந்து கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் 4 5 இல்லை காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை வந்து நம்ம என்ன பண்ணணும், வறுத்து வந்து அதனால் தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பும் அப்புறம் உளுந்து, இது ரெண்டு தான் வந்து மெயின். இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு சேம் அளவு வந்து எடுத்துகிட்டு அது நல்லா வந்து ஒரு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பீனட்டை வந்து நல்லா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பீனட் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்து ஒன்றும் பாதியமாக வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து அது கொஞ்சம் வெயிட்டீஸில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடலெண்ணெய் அப்படி இல்லைனா வந்து நல்லெண்ணெய். ஸோ நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். ஸோ கடலெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச 2 பருப்பையும் வந்து நல்லா ப்ரௌன் ஷேடில் வர மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அதனால தான் வந்து அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகா, அதுக்கப்புறம் நம்ம புளி, அப்புறம் பூண்டு, அதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் ஆகட்டும். ஆனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா வந்து பருப்பு நம்ம ஏற்கனவே ப்ரௌன் ஷேடில் வந்ததால் இன்னுமே கொஞ்சம் அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடும் பருப்பு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் எடுத்து நம்ம நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து நல்லா தோல் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த வேர்க்கடலையோட தோல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த வேர்க்கடலையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க, அப்படி இல்லைனா சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து வதக்கி அரைக்கிறதால வந்து நான் கல்லுப்பு தான் ஆட் பண்ணுவேன். ஸோ கல்லுப்பு போட்டுக்கிட்டு அவ்வளோவா வந்து எனக்கு அந்த தோல் எடுக்க முடியாத என்ன பண்ணிட்டேன், ஸோ விட்டுட்டேன். டைம் ஆகுது விட்டுட்டேன். என்ன பண்ணிட்டேன், தோல் எடுக்காமே நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து நல்லா அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த சிம்பிள் சட்னியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.